Galatta village family, please subscribe.
ஏலே சுபி, இன்னைக்கு மேக்ஸ் டெஸ்ட் இருக்கு, படிச்சிட்டியா?
எங்களே ஜெகன், நல்ல காலத்திலேயே நம்ம படிக்க மாட்டோம், நீ வேற. எலே சுரேஷ், நீ எப்படி?
அட போங்கல, நீங்க ரெண்டு பேரும் படிக்கல, நான் மட்டும் என்ன படிச்சுட்டா வந்திருக்குவேன். பூமாரி, மேக்ஸ் டெஸ்ட்க்கு படிச்சிட்டியா?
இல்ல மோனிஷா, என்ன பண்றதுனே தெரியல டி.
மீனா, டெஸ்ட்டுக்கு படிச்சிட்டியா டி? மீனா, உன்னை தாமட்டி கேக்குறேன்.
ஐயோ கண்ணகி, கொஞ்ச நேரம் பேசாம இரேமிட்டி. நானே எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு இருக்கேன், இவ ஒருத்தி.
மீனா, லாஸ்ட் மினிட்ல பார்த்தா ஒண்ணுமே புரியாது டி.
ஆமா டி மோனிஷா, நீங்களும் படிச்சிட்டீங்களா? இல்ல டி மீனா, நாங்க யாரும் எதுவும் படிக்கல. பூமாரி, பூமாரி, மேக்ஸ் டெஸ்ட்க்கு படிச்சிட்டியா டி? உன்னை நம்பி தாண்டி நாங்க மூணு பேரும் இருக்கோம், கொஞ்சம் காட்டிரு பூமாரி. இலை சுபி, நானே இன்னைக்கு ஒண்ணும் பார்த்துட்டு வரலல.
என்னடி சொல்ற? உன்னை நம்பி தாண்டி நாங்க மூணு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கோம். மோனிஷா, நீயாவது படிச்சிருப்பல்ல, காட்டுடி. இல்லல, நாங்க யாருமே இன்னைக்கு படிக்கல.
ஏட்டி பூமாரி, டீச்சர் வந்தா நாளைக்கு டெஸ்ட மாத்தி வைக்க சொல்லாமாட்டி?
வாய மூடல, 32 பல்லு தெரியுது. அது எப்படி மீனா உடனே போய் கேக்குறது?
எப்படியாவது கேட்ப முடியும் மோனிஷா, எதுவுமே தெரியாம முட்டை மார்க் வாங்கவா முடியும்? இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுத்தா நாளைக்கு எழுதிடலாம்ல டி. ஆமா மோனிஷா, பேசாம மீனா சொல்ற மாதிரியே கேட்டுடலாம்டி, நாளைக்கு வந்து எழுதிருவோம்.
ஆ சரி பூமாரி. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாச்சா? மீனா எல்லாம் பாத்தியா?
ஆ பாத்துட்டு டீச்சர், எல்லாரும் இன்னைக்கு பிரசன்ட் தான்.
என்ன அதிசயம், இன்னைக்கு டெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுமா எல்லாரும் வந்திருக்கீங்க? சரி சரி, வெரி குட். எல்லாரும் பேப்பர் எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
வாங்க போய் கேட்கலாம். ஐயோ பயமா இருக்கு டி மீனா. சுபி, நீங்க மூணு பேரும் போய் கேளுங்கல்ல முதல்ல. ஏட்டி பூமாரி, வாங்க எல்லாருமே போலாம். டீச்சர்.
என்ன பிள்ளைகளா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வந்திருக்கீங்க? பேப்பர் எடுக்க சொன்னல, என்ன பூமாரி சொல்லு.
டீச்சர், டெஸ்டுக்கு இன்னைக்கு ஒரு நாள் டைம் தருவீங்களா டீச்சர்? நாளைக்கு எழுதிடுறோம்.
என்னது, டெஸ்ட்டுக்கு டைம் வேணுமா?
ஆமா டீச்சர், நான் என் சித்தி பொண்ணோட காது குத்துக்கு போயிட்டதுனால என்னால படிக்க முடியல டீச்சர். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க டீச்சர்.
என்ன சித்தி பொண்ணோட காது குத்துக்கு போயிட்டியா? ஏன் அங்கே இருக்க வேண்டியது தானே, எதுக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு வர? அதுக்கெல்லாம் போறதுக்கு உனக்கு நேரம் இருக்கு, படிக்கிறதுக்கு நேரம் இல்லையோ? போச்சுல, ஆரம்பிச்சிட்டாவ. பேசாம வாங்கல, இடத்துக்கு ஓடிடுவோம். பூமாரி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து டைம் கேப்ப? ஹாஸ்டலுக்கு வந்ததுல இருந்து நான் தான் சொல்லியாச்சே, ஒரு படிப்பு ஒண்ணும் இல்லைன்னு. மோனிஷா, நீ கூடவா இந்த பிள்ளைகளோட சேர்ந்து கெட்டு போயிட்ட? கெட்டு குட்டி செவராவே போங்க. ஆ கண்ணகி வாமா, உனக்கு என்ன நோவு சொல்லு. டீச்சர், ஒண்ணும் இல்ல டீச்சர். ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், என் பிள்ளைக்கு அங்க நோவு இங்க நோவு, படிக்க முடியாது, கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கிடுங்கன்னு உங்க அம்மா அப்பா வந்து அளந்துடுறாவ. பெத்தவங்க கொடுக்குற இடம் தான். மீனா, அன்னைக்கே உன் பேரண்ட் வந்து கேட்கும் போதே நான் சொன்னேன், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஹாஸ்டல்லே இருக்கட்டும்னு. கூட்டிட்டு போனாவல்ல, அப்ப நீ இப்படிதான் வந்து நிப்ப. காது குத்துக்கு போனாலாம் நல்லா துணிமணி மாத்திட்டு காது குத்துக்கு உனக்கு போக தெரியுது, ஆனா உட்காந்து படிக்க முடியாது இல்லையா? சொல்லு மோனிஷா, நீ எந்த காது குத்துக்கு போன? இல்ல டீச்சர், எனக்கு உடம்பு சரியில்லை. ஏன் உன் உடம்புக்கு என்ன, நல்லா தானே இருக்க? ஏலே, உங்க மூணு பேருக்கு என்னடா வந்து நிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல டீச்சர், வெளியில உட்கார்ந்து எழுதலாமான்னு கேட்க தான் நாங்க மூணு பேரும் வந்தோம்.
அந்த பசங்க மூணு பேரே படிச்சுட்டு வந்திருக்கானுங்க. உங்களுக்கு என்ன, படிக்கிற பிள்ளைங்க தானே நீங்களாம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனி ஒரு நிமிஷம் கூட டைம் தர முடியாது. கொஸ்டின் பேப்பர் எழுதி போடுறேன், மரியாதையா எடுத்துட்டு வெளியே போங்க எல்லாரும். ஏலே, வெளியே உட்காந்து எழுதுறவ வெளியே உட்காந்து எழுதலாம், உள்ள உட்காந்து எழுதுறவ உள்ள உட்காந்து எழுதலாம். போ, எல்லாரும் நோட் எடு, பென் எடு.
பூமாரி, ஹலாதட்டி பூமாரி.
என்ன சத்தங்க? எடுத்துட்டீங்களா? எல்லாரும் வெளியே போங்க. கொஸ்டின் எல்லாம் நோட் பண்ணியாச்சா? ஏதாவது ஒரு ஸ்டெப் சம்ல தப்பா இருந்தாலும் தொலைச்சிருவேன் எல்லாரையும், ஜாக்கிரதை.
ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கிறேன்?
சுபி, என்ன உனக்கு?
ஆ டீச்சர், ஒண்ணும் இல்ல டீச்சர். கொஸ்டின் கரெக்டா ரீட் பண்ணி அப்புறம் ஆன்சர் எழுதலாம்னு ரீட் பண்ணிட்டு இருக்கேன் டீச்சர்.
பண்ணு பண்ணு, ஏதாவது ஒண்ணு தப்பா இருக்கட்டுமே சொல்றேன். அப்புறம் எல்லாரும் கேட்டுக்குங்க, இந்த டெஸ்டோட மார்க்க வர ஆஃப் அலிக்கு நான் இதுல இருந்து எடுத்துக்குவேன், புரியுதா? என்ன பூமாரி, மீனா திரும்பிட்டு அப்படி முழிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல டீச்சர், ஆஃபலிக்கு இதுல இருந்து மார்க் எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதான் பார்த்தோம்.
ஆமா, இதுல இருந்து தான் மார்க் எடுத்து கன்வெர்ட் பண்ணி போட போறேன். இப்படி எல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு அறிவு வரும். எழுதுங்க சீக்கிரம்.
ச்சே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே படிச்சிருக்கலாம். பூமாரி, இருல சுபி, பேப்பர் தாரே, எழுது.
சுபி, என்ன அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டே இருக்க?
ஒண்ணும் இல்ல டீச்சர்.
என்ன மோனிஷா, ஓரளவுக்கு ஏதாவது தெரியுதா? ஆ, ஈஸி தான் டீச்சர். ஆ, பார்க்க தானே போறேன். என்னல சுரேஷ், திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா? எழுது. இது எழுதுறேன் டீச்சர்.
சுபி, இந்தால மடமடன்னு எழுது. கண்ணகி, கொஞ்சம் காட்டு கண்ணகி.
எலே, எனக்கே ஒன்றும் தெரியலல. ஐயோ கண்ணகி, உனக்கு தெரியாதுன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. மீனா கிட்ட கேட்டு எழுதுட்டி சீக்கிரம். கண்ணகி, தள்ளி உட்காரு. கொஞ்சம் விட்டா அப்படியே மடியில வந்து ஏறி அவனுங்களுக்கு உன் பேப்பர் கொடுத்துருவ போல் இருக்கே.
மீனா, மீனா, காட்டுடி. கண்ணகி இரு, நானே சுபின் கிட்ட கேட்டு தான் எழுதணும். மீனா, சுபி, ஐயோ, ஒரே மாதிரி கூப்பிடுறோமே. எழுதிட்டியா? எழுதிட்டியா? பேப்பர் தா, பேப்பர் தாரே மீனா. அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே.
சுபி, என்ன உனக்கு?
டீச்சர், ஒண்ணும் இல்ல டீச்சர்.
நீங்க உட்கார்ந்து எழுதுனது போதும், போ, போய் ஆபீஸ் ரூம் முன்னாடி உட்கார்ந்து எழுது.
டீச்சர்.
போல, போய் ஆபீஸ் ரூம் முன்னாடி உட்கார்ந்து எழுது. இன்னும் ஒரு வார்த்தை பேசுனே ஹெச்எம் முன்னாடி உட்கார்ந்து எழுத வச்சிருவேன். போல. அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே. அப்படித்தால வேணும்.
துரோகிங்களா?
சீக்கிரம், இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. சீக்கிரம் எல்லாரும் முடிங்க.
எலே சுரேஷ், காட்டுல.
ஜெகன், இன்னும் அவன் பக்கத்துல வந்து உட்கார்ந்து பேப்பரையே வாங்கிக்கோ, நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். டீச்சர், இல்ல டீச்சர். எந்திரிங்கள, ரெண்டு பேரும் போய் நீங்க ஆபீஸ் ரூம் முன்னாடி உட்கார்ந்து எழுதுங்க. திருட்டு பயலுங்க. பூமாரி, தள்ளி உட்காரு. ஒழுங்கா ஹாஸ்டல்ல தங்கணுமா, படிச்சோமா, எழுதணுமான்றது இல்ல. பிள்ளைங்க ரொம்ப மோசம்பா. ஏம்ல சுபி இப்படி பண்ற? ஒழுக்கமா அந்த பிள்ளைங்க ஏதோ ஒண்ணு காட்டிட்டு இருந்துச்சுங்க, இவன் என்னன்னா பாட்டு பாடிட்டு இருக்கான்.
எலே மீனா பாத்தி.
என்ன சிரிச்சு சிரிச்சு நீங்க என்கிட்ட பேசினா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல.
சும்மா இருல சுபி, அவ ஒரு சுயநலவாதில. அவ படிக்கலனதுமே டீச்சர் கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுட்டா. இதுவே நம்ம படிக்கலன்னு சொல்லி அவ படிச்சிருந்தா என்ன ஆட்டம் ஆடி இருப்பா.
ஏய் சும்மா இருங்கள, படிக்கிற பிள்ளைங்க எப்பவுமே கொஞ்சம் அப்படித்தானே இருக்கும். ஆனா என்னமோ இன்னைக்கு என் மீனா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டாப்பா.
ஒழுக்கமா எழுதாம இருங்க, அப்புறம் தானே இருக்கு உங்களுக்கு. இலை சுபி, இப்ப என்னெல்லாம் செய்யறது ஒண்ணுமே தெரியல. இலை, எனக்கு இந்த கொஸ்டின் எல்லாம் நடத்துனாங்களானே தெரியலல.
ஏய், எதுக்கு பயப்படுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல. கொஸ்டின் பேப்பரை வேற அங்கேயே விட்டுட்டு வந்தாச்சு. பேசாம நம்மளே கொஸ்டின் எழுதி அதுக்கு ஆன்சர் எழுதிடுவோம்.
என்னல சுபி சொல்ற?
அட ஆமால சுரேஷ், இப்ப சயின்ஸ் எக்ஸாம் அதெல்லாம் பாத்தியா, 10th படிக்கும்போது நம்ம எப்படி கதை கதையா எழுதுவோம், அதே மாதிரி இப்ப கொஸ்டின் உருவாக்கி அதுக்கு பதில் எழுதிடுவோம். கணிதம் எத்தனை வகைப்படும்?
ஏலே சுபி, கணிதம்னா கம்ப்யூட்டர்ல? ஆமால, எனக்கு அப்படித்தான் தோணுது. கணிதம்னா கம்ப்யூட்டர் தான்.
அட இருக்கட்டும்ல, இப்போ நம்ம கால்குலேட்டர்லாம் வச்சு எப்படி கணக்கு கால்குலேட் பண்றோம், அதே மாதிரி நம்மளுக்கு தெரியலனா லேப்டாப் எல்லாம் வச்சு கணக்கு போடுறது இல்லையா? அப்ப கரெக்ட் தானேல? சரி எழுதுங்கள. கணிதம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? கணிதம் 5 வகைப்படும். கணிதம் 5 வகைப்படும். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், அடுக்கு கணக்கு.
அடுக்கு கணக்கா?
அதான்ல ஸ்கொயர் போட்டு எழுதுறோம்ல, அதான்ல அடுக்கு கணக்கு. எழுதுங்கள, நம்ம தான்ல ஃபர்ஸ்ட் மார்க். பூமாரி என்ன, மீனா என்ன, நம்ம வாங்க பாருல.
ஆமாப்ல, மோனிஷா விட்டுட்டே எல்லாரையும் விட நம்ம தால மார்க் வாங்குறோம். என்ன முடிச்சாச்சா? இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. முடிஞ்சு டீச்சர், சூப்பரா எழுதியிருக்கோம். பாக்குறேன் பாக்குறேன்.
இலை சுபி, எழுதிட்டீங்களா? பூமாரி நல்லா எழுதிருக்கா முட்டி. சரி கொண்டால, நான் லாஸ்ட் 2 சம் போட்டு தரேன். இலை ஜெகன், சுரேஷ், என்ன பார்த்து அப்படியே எழுதுங்களே. ஒரே மாதிரி எழுதாம கொஞ்சம் மாத்தி மாத்தி எழுதுங்களே, டக்கு டக்குன்னு.
மீனா, பேப்பர் வாங்கி எல்லார்கிட்டயும் எடுத்துட்டு வா.
பூமாரி முடிஞ்சா பேப்பர் கொண்டாட்டி, டீச்சர் கேக்குறாவ. இந்தா மீனா. அப்பா ஒரு வழியா முடிச்சிட்டோம்ல. ஆமா பூமாரி. மீனா
என்னல திருப்பிட்டு போறா? இல்லை சுபி, நாங்க அப்பவே சொன்ன பாத்தியா, அவ சுயநலவாதியில, காரியத்துக்கு தான் இழிப்பா, மத்தபடி ஒண்ணும் இல்ல.
சரி விடுங்கள, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்குல இதெல்லாம்.
தோழர்கள் தோள் கொண்ட அன்னை மடி,
அவள் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி.
காதலை தாண்டியும் எங்கள் நட்பு தான் உயர்ந்தது 10 படி.
ஏய்
குதிங்க குதிங்க, பேப்பரை பார்த்துட்டு தானே இருக்கு. நாளைக்கே பேப்பரை கொடுத்துருவேன். அப்புறம் இருக்கு. மோனிஷா, இன்னும் வானத்துல ஏறி குதிங்க.